வசீகரா திரைப்படத்தில் பூபதி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக இளைய தளபதி விஜய் அவர்கள். பிரியா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை சினேகா அவர்கள். விஸ்வநாதன் கதாபாத்திரத்தில் சினேகாவின் அப்பாவாக நடிகர் நாசர் ஐயா அவர்கள். பார்வதி கதாபாத்திரத்தில் சினேகாவின் அம்மாவாக நடிகை மீரா கிருஷ்ணன் அவர்கள். கட்டபொம்மன் கதாபாத்திரத்தில் நாசர் வீட்டு வேலைக்காரனாக வைகை புயல் வடிவேலு ஐயா அவர்கள். மணி கதாபாத்திரத்தில் விஜயின் அப்பா மற்றும் நாசரின் ஃப்ரெண்டாக மறைந்த நடிகர் மணிவண்ணன் ஐயா அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் சினேகாவின் சித்தப்பாவாக நடிகர் வாசு விக்ரம் ஐயா அவர்கள். பத்மா கதாபாத்திரத்தில் சினேகாவின் சித்தியாக நடிகை மனோசித்ரா அவர்கள். லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் சினேகாவின் அத்தையாக நடிகை சுஹாசினி மணிரத்னம் அவர்கள். ஆஷா கதாபாத்திரத்தில் சினேகாவின் ஃப்ரெண்டாக நடிகை காயத்ரி ஜெயராம் அவர்கள். ஸ்ரீ கதாபாத்திரத்தில் காயத்ரியின் கணவனாக நடிகர் ஸ்ரீமன் அவர்கள். கெஸ்ட் ரோலில் நடிகர் பாண்டியராஜன் ஐயா அவர்கள். ரயில்வே ஸ்டேஷன் டிக்கெட் கலெக்டராக நடிகர் சிசர் மனோகர் ஐயா அவர்கள். காயத்ரியின் மாமாவாக கெஸ்ட் ரோலில் நடிகர் சாப்ளின் பாலு ஐயா அவர்கள். ட்ரெயினில் விஜயுடன் பயணம் செய்பவர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் சிவநாராயணமூர்த்தி ஐயா அவர்கள். ஆட்டோ டிரைவராக மறைந்த நடிகர் போண்டாமணி ஐயா அவர்கள். ஐயர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்கள். பிரகாஷ் கதாபாத்திரத்தில் சினேகாவிற்கு நிச்சயம் செய்திருக்கும் மாப்பிள்ளையாக நடிகர் கமலேஷ் அவர்கள். சந்திரசேகர் கதாபாத்திரத்தில் கமலேஷின் அப்பாவாக நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள். கமலேஷின் அம்மாவாக நடிகை விஜி கிட்டி அவர்கள். நிழல்கள் ரவியின் அடியாளாக மறைந்த நடிகர் மயில்சாமி ஐயா அவர்கள். நிழல்கள் ரவியின் அடியாளாக நடிகர் பாவா லக்ஷ்மணன் ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.